நீ ஊன் ஒரு வார்த்தை சொல்லு, I stop the world for you.
பின்னே நான் தானே ஏதேதோ ஆக ஆக தோகையாக ஆகிறேன்.
You always make me happy.
Pongal படங்கள் கேம் சேஞ்சர், vanangaan, மெட்ராஸ்காரன் அப்படின்னு ஒரு 3 படம் ரிலீஸ் ஆச்சு. அதில் வந்து பொங்கல் ரேஸ்லேருந்து உடனடியாக வெளில போயிடுச்சு மெட்ராஸ்காரன். ஸோ கேம் சேஞ்சர், இந்த பக்கம் vanangaan. அதில் வந்து ரசிகர்கள்ட்ட மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னா அது vanangaan படம் தான். பாலாக்கு ஒரு கம்பேக் ஆயிருக்கு. அருணுக்கு வந்து ஒரு அருண் விஜய்க்கு வந்து ஒரு தீனி போடுற படமாக அமைஞ்சிருக்கு. பாலா வந்து நடிப்புக்கு தீனி போட்டிருக்காரு அருண் விஜய்க்கு, அப்படி ஒரு ஆக்டிங்கை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த vanangaan படம் ஒரு ரசிகர்களோட பேராதரவோட ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. அடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா மதகஜராஜா நாளைக்கு தான் ரிலீஸு. அதை விட்டு அடுத்தது 14ஆம் தேதி ஒரு 3 படம் வருது. இந்த படங்களில் vanangaan எப்படி இருக்குது அப்படின்னா, பாலா படம், பாலாக்குன்னு ஒரு திரைமொழி இருக்கும், ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் இருக்கும். அதுலேருந்து கொஞ்சம் கூட பெசகாமல் இந்த படத்தை கொடுத்துருக்கார் பாலா. ஸோ பாலாவோட பஞ்ச் எதிர்பார்த்து போகிறோம், பாலா படங்கள் நான் இதெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு போகிறவங்களுக்கு டெஃபினட்டாக ஏமாற்றமே இருக்காது, எல்லாமே இருக்குது. ஸோ பிதாமகன் பிடிக்கும், நந்தா பிடிக்கும், சேது பிடிக்கும்னா எல்லாத்துலேருந்து ஒரு ஒரு விஷயம் இதில் இருக்குது. அதையும் தாண்டி இந்த படத்துக்குன்னு ஒரு கதை இருக்கு இல்லையா, அந்த கதை ரொம்ப புதுசாக சொல்லியிருக்காரு. இது வந்து சொல்லப்பட வேண்டிய கதை. இன்னைக்கு வந்து தமிழகம் மட்டுமின்றி இந்தியா போல பல்வேறு இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். அதாவது இந்த பாலியல் வன்கொடுமைங்கிறது டெய்லி பேப்பர்லையும் செய்தியிலையும் நம்ம பார்த்துக்கிட்டே ஒரு விஷயம். அதை வந்து ரொம்ப அழகாக கையாண்டிருக்கார். அதுதான் பாலாவோட ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் அப்படிங்கிறத காமிக்குது. ஸோ படத்தினோட கதை அப்படின்னு பார்த்தாலே ரொம்ப சின்ன கதை. கன்னியாகுமரி ரொம்ப அழகான ஊர், ஒரு டூரிஸ்ட் பிளேஸு. அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுனாமியில் அப்பாவை இறந்துட்டு, அப்பா அம்மா 2 பேரும் இறந்துட்டு தனியாக நிற்கிறாரு அருண் விஜய். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு குழந்தை அப்பா அம்மா இறந்து தனியாக நிற்கிது. ஸோ இந்த 2 பேரையும் வந்து ஒரு ஃபாதிரியார் வந்து அப்படியே சேர்த்து வைக்கிறார். அன்னைக்கு அருண் விஜய் வந்து அந்த குழந்தை கையை பிடிச்சிக்கிறார், தங்கச்சியை. அவங்க 2 பேரும் வாழ்க்கையை தொடங்குறாங்க. பிறவியிலே வந்து அருண் விஜய்க்கு காது கேட்காது, வாய் பேச முடியாது. ஸோ எல்லாமுமா அவங்க தங்கச்சி ரித்து தான் இருக்காங்க. இப்படியே செய்கிற வேலையை, அங்கே கிடைக்கிற வேலையை செஞ்சு 2 பேரும் அழகாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அன்பான தங்கச்சியோட ரொம்ப அழகாக வாழ்ந்துட்டு இருக்காரு. கொஞ்சம் முன்கோபம் அப்படிங்கிறனால அடிக்கடி யார்கிட்டயே போய் சண்டையை போட்டு சண்டையை வளர்த்துட்டு வந்துடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து இந்த ஃபாதிரியார் வந்து அங்கே இருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளி பள்ளி, பார்வையற்ற பள்ளிக்கு ஒரு வாட்ச்மேனாக அவரை சேர்த்து விடுறார் அருண் விஜயை. அங்கே போனவர் வந்து ஒரு விஷயத்தினால ரொம்ப நொந்து போய் அங்கே இருக்கிற இந்த வேலை பார்க்குற ஒரு 3 பேரை கொலை பண்ணுறார். ஏன் கொலை பண்ணுறார், எதுக்காக கொலை பண்ணுறார், இதுதான் இந்த படத்தினுடைய கதை. ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து ரோஷினி பிரகாஷ், அவங்க வந்து டூரிஸ்ட் கைடாக இருக்காங்க. ஒருதலை பட்சமாக காதலிக்கிறாங்க அருண் விஜயை. ஸோ இது அப்படியே வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அப்படியே காதல், இந்த சுத்துறது, அடிதடின்னு அப்படியே லைட்டாக போயிட்டே இருக்கும். ஒரு ஜாலியாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப். செகண்ட் ஹாஃப் அப்படிங்கிறது ரொம்ப கிரிப்பிங்காக இருக்கும். செகண்ட் ஹாஃபில் தான் ஸ்டோரியே நமக்கு வந்து சொல்லியிருக்கார். அதாவது வந்து இந்த படத்தில் நேரடியாக யாருமே வில்லன்னு கிடையாது. ஆனால் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் தான் வில்லமாகுது. அந்த வில்லத்தனத்தை வந்து ஆடியன்ஸ் நமக்கு தெரியும் என்ன நடந்திருக்குங்கிறத புரிய வச்சார் டேரக்டர். ஆனால் சம்மந்தப்பட்டவங்களுக்கு எதுக்காக இது நடந்தது, ஏன் கொலை பண்ணார் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஆடியன்ஸுக்கு தெரியும். அதனால அந்த ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் பிளே கொண்டு போயிருக்கார் படம். இந்த விஷயத்தில் வந்து இப்படி போனால் தப்பாக போயிடும், இப்படி போனாலும் தப்பாக போயிடும், அழகாக ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிருக்காரு. இதில் வந்து போலீஸ் எப்படி பார்க்குறாங்க, ஜுடிஷியரி எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து சமுத்திரக்கனி வந்து இந்த ஸ்பெஷல் ஆஃபீஸராக வரார், இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுற ஒரு அதிகாரியாக ரொம்ப அழகாக ஷட்டிலாக நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் சைட்லேருந்து நீதிபதியாக வரக்கூடிய மிஸ்கின். ஸோ மிஸ்கின்னால தெரியும் அவருடைய வழக்கமான அந்த டைலாக் டெலிவரி ஆகட்டும், பாடி லாங்குவேஜ் ஆகட்டும் ரொம்பவே கை கொடுத்துருக்கு இந்த காட்சிக்கும் இந்த கதைக்கும். அவர் அவரோட பங்குக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கார். இது எல்லாத்தையும் தாண்டி ஸோ பாலா படத்தினுடைய ஹீரோ ஒருத்தர் எப்படி இருப்பார், வழக்கமான ஒரு அழுக்கு சட்டை, தலையில் வந்து ஒரு ப்ரௌனாக இருக்க தலைமுடி, யாருக்கும் அடங்காத ஒரு ஆள், கரடு முரடாக இருக்கக்கூடியவன், ஆனால் உள்ளுக்குள்ள மனசு பார்த்தீங்கன்னா பிளாப்பழ மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தில், அதுவும் காது கேட்காத வாய் பேசாத ஒரு கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கார் அருண் விஜய். அருண் விஜய்க்கு வந்து இந்த படம் அவருடைய நடிப்புக்கு ஒரு மணிமகுடமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து இந்த ரோஷினி பிரகாஷ் ஒரு கன்னட நடிகை, ஆனாலும் தமிழில் ரொம்ப அழகாக சின்ன சின்ன விஷயங்கள் கூட இந்த கண் அசைவில் அழகாக பண்ணியிருக்காங்க. பெருசாக அவங்க எல்லாருக்குமே, அதாவது அருண் விஜய் ஆகட்டும், ரோஷினி பிரகாஷ் ஆகட்டும், தங்கச்சி ரித்து ஆகட்டும், 3 பேருமே இந்த வாய் பேச முடியாதவங்களோட ஒரு லாங்குவேஜ் இருக்கும் இல்லையா, கையாலே பண்ணுற செய்கை, அதை வந்து ப்ராப்பராக கற்றுக்கிட்டு அவங்களும் த்ரீல பண்ணி காமிச்சிருக்காங்க. அது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அதை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. மொழி படத்தில் வந்து ஜோதிகா சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதற்கப்புறம் வந்து இந்த படத்தில் இவங்க அதை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து சமுத்திரகனியோட ஆக்டிங் சொல்லவே வேண்டாம், ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. அப்புறம் மிஸ்கின், ஸோ ஒரு டைரக்டராகவும் சரி நடிகராகவும் சரி இன்னைக்கு கலக்கிக்கிட்டு இருக்காரு. அவரும் இந்த படத்துக்கு அவருடைய கதாபாத்திரம் பர்ஃபெக்டாக பொருந்திருக்கு. இதை தாண்டி வந்து பாலாவோட வழக்கமான அந்த பஞ்சு இருக்கும் இல்லையா, அதாவது வந்து இந்த மதத்தை கிண்டல் அடிக்கிறது, ஜாதியத்தை கிண்டல் அடிக்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். அது இதுலேயும் திணிச்சிருக்காரு. அதாவது வந்து ஒரு கிறிஸ்தவராக காமிக்கிற அந்த ஃபாதிரியார் வந்து நெத்தியில குங்குமம் வச்சிருக்காரு, அவரை வந்து சிவாஜி மாதிரி இருக்காரு, ஓவரா நடிக்கிறாருங்கிற சொல்கிற விஷயமாகட்டும். அப்புறம் போலீஸை கொஞ்சம் ஒரு மட்டம் தட்டுற விஷயம் அது எல்லா படத்துலையுமே இருக்கும், பிதாமகன்ல ஆரம்பிச்சு அது இதுலேயும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த பிராமின் கலாச்சாரத்தை ஒரு கமெண்ட் அடிப்பார், இதுலேயும் அதை அடிச்சிருக்காரு. 2 மாமிங்களை வச்சு ஒரு சின்ன ஒரு சீன் பண்ணியிருப்பார். அது அன்வான்ட் அப்படின்னாலும் அது பாலாவோட ஸ்டைல் அப்படியே எடுத்துக்கலாம். அது எல்லாரும் அக்ரஹாரத்தை காலி பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டாங்களே, இப்போ தான் ஃப்ரீ ஆகிடுச்சு, திருப்பியும் கூப்பிடுங்களேன் இங்கே அப்படின்லாம் ஒரு டைலாக் போட்டிருப்பாரு. ஸோ அது வந்து வழக்கமான பாலாவுடைய படமாங்கிற நமக்கு காமிக்கணும் அப்படிங்கிறத பல தர காமிக்குது. அப்புறம் வந்து இதை தாண்டி வந்து பாட்டு அப்புறம் பின்னணி இசை ரெண்டும் பாலா படத்தில் வேற ஒரு டைமென்ஷனில் கொடுக்கும். அது ரொம்பவே சூப்பராக அமைஞ்சிருக்கு. பாட்டு அப்படின்னா ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ணி கொடுத்துருக்காரு. மது பாலகிருஷ்ணன் வழக்கமாக பாடியிருப்பார். அந்த நான் கடவுள பிச்சை பாத்திரன் சாங் மாதிரி இதில் ஒரு பாட்டு, சூப்பர் பாட்டு. அப்புறம் வந்து அந்த பொண்ணு பாடுற பாட்டு சித்ரா வாய்ஸில் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஸோ பாடல்கள் அவ்வளவு சூப்பராக கொடுத்துருக்காரு ஜிவி பிரகாஷ். ஸோ ஒரு பக்கம் ஜிவி பிரகாஷ் பாட்டில் மிரட்டியிருக்காருன்னா, இன்னொரு பக்கம் Sham CS background score amazing. அதாவது இளையராஜா எப்படி பண்ணுவாரோ இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு அந்த மாதிரியான விஷயத்த நிறையா படத்தில் பண்ணியிருக்காரு. பல இடத்துல மியூசிக் வந்து என்ன நம்ம சொல்ல வராரோ டைரக்டர் அதை வந்து நமக்கு கன்வே பண்ணிடுது. அவ்வளோ அற்புதமாக மியூசிக் பண்ணியிருக்காரு ஷாம் சிஎஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாம் சிஎஸ்னாலே வந்து பேக்ரவுண்டில் கிங்குன்னு சொல்லுவோம். பல படங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இறைச்சலாக இருக்கும். ஆனால் இதில் வந்து அளவாக பர்ஃபெக்டாக கொடுத்துருக்காரு. அதுவும் இந்த சண்டைக்கெல்லாம் ஒரு வேற மாதிரியான ஒரு மியூசிக் ப்ளே பண்ணியிருக்காரு. ரசிக்கிற மாதிரியான விஷயம் இருக்குது. அடுத்து குருதேவனோட ஒளிப்பதிவு, பா சான்ஸே இல்லை. கன்னியாகுமரியை இவ்வளோ அழகாக காட்ட முடியுமா அப்படிங்கிறத பிரம்மாண்டமாக காமிச்சிருக்காரு. இப்போ கேம் சேஞ்சர் பார்த்தோம், 75லேருந்து 80 கோடி ரூபா செலவு பண்ணி 4 பாட்டு செலவு பண்ணியிருக்கார் சங்கர். ஆனால் கன்னியாகுமரி ஒரு பைசா செலவு இல்லை, அவ்வளவு சூப்பராக இயற்கையாக காமிச்சிருக்காரு கேமராவில். அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்குது குருதேவோட கேமராவில் பாலாவோட மேக்கிங். ஸோ இதுதான் சங்கர் அண்ட் பாலாக்குள்ள அந்த டிஃப்ரென்ஷியேட். ஸோ நம்ம ஊரே இவ்வளோ பிரம்மாண்டமாக காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். ஸோ இந்த vanangaan படம் நிச்சயமாக இந்த பொங்கலுக்கு ஒரு நல்ல படமாக வந்திருக்கு. அதாவது இது பொங்கல் செலிப்ரேஷன் படமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை, இது பொங்கலுக்கான படமே இல்லை. ஆனால் பொங்கல் திருநாளில் இன்னைக்கு சமூகத்தில் நடந்துக்கிற ஒரு அவலங்களை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், அது ஒரு எல்லாருக்கும் ஒரு பாடமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக வந்துள்ள ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ vanangaan பாலாவுக்கு ஒரு கம்பேக் படம் அப்படின்னு சொல்லலாம். டெஃபினட்டாக vanangaan படத்தை எல்லாரும் ரசிப்பாங்க. நிச்சயம் இந்த படம் ரசிக்கலாம். நம்ம விஜய் டாக்கீஸில் vanangaan படத்துக்கு ரேட்டிங் 4.